இங்கிலாந்துக்கு எதிராக இந்தியா மூன்றாவது டெஸ்ட் மிக பிரம்மாண்டமாக வின் பண்ணிட்டாங்க. அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கேன். இந்தியா மிக பிரம்மாண்டமான இரண்டு உலக சாதனையை பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த நிலையில் இந்தியா வின் பண்ணதை விட ஒரு டாக் தாங்க சற்று முன் சோசியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. சர்ஃப்ராஸ் கான் இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய டெஸ்ட்டில் பொக்கிஷம் கிடைத்து விட்டார் என்றே சொல்லாங்க. ரிஷப் பண்ட் எப்படி ஒரு முதுகெலும்பாக இருந்தாரோ அந்த மாதிரி நம்ம சர்ஃப்ராஸ் கான் வந்திருக்காரு. அவர் வந்துட்டு T twenty format, O D I format குண்டக்க மண்டக்க சுற்றி பார்த்துருக்கோம். ஆனால் டெஸ்ட்டில் வந்துட்டு அக்யூரேட்டாக விளாட்றாருங்க. குட்டி சேவாக் மாதிரி வீசு வீசுன்னு வீசுறாப்புல என்று தான் சொல்லணும். இந்த நிலையில் களத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சர்ஃப்ராஸ் கானுக்கும் ஜெய்ஸ்வாலுக்கும் ஒரு மிகப்பெரிய போரே ஆச்சு. அந்த பிரச்சனை என்ன நடந்ததுன்னா, சர்ஃப்ராஸ் கான் நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு, ஃபிஃப்டி எடுக்க மூணு ரன் தேவை. அண்ட் ஜெய்ஸ்வால் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன் அடிச்சிருக்காரு, அவரும் டபுள் செஞ்சுரி அடிக்க மூணு ரன் தேவை. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு சர்ஃப்ராஸ் கான் ஃபிஃப்டி அடிக்கிறதுக்காண்டி கவரில் அடிச்சுட்டு டூ ரன் ஈஸியாக ஓடிடலாம். நீங்கள் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். முதல் ரன் ஓடிட்டு செகண்ட் ரன் வருவார். ஆனால் ஜெய்ஸ்வால் வரமாட்டாருங்க. அழகாக டூ ரன் ஓடி இருக்கலாம். ஓகேவா? ரொம்ப நேரம் டைம் இருக்கும். ஏன்டா ஓடி வரல, என்ன ரீசனுக்காகடா நீ அங்கே இருக்க அப்படின்னு சர்ஃப்ராஸ் கான் வெளிப்படையாக கடுமையாக திட்டார். ஸ்டெம் மைக்கில் வந்துட்டு பதிவாயிடுச்சுங்க. கொஞ்சம் பி வார்த்தையில் ஹிந்திலேயே திட்டார், என்ன மாணவுக்குடா நீ வராமல் அங்கேயே நிற்கிற அப்படின்னு. Rohit Sharma வும் வெக்ஸ் ஆகிட்டார். ஏன்டா மூணு ரன் ஓடுற இடத்துல நீ ஏன்டா ரெண்டு ரன்னாவது ஓடி இருக்கலாமேன்னு Rohit Sharma வும் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து திட்டினார். ஓகேவா? பட் சர்ஃப்ராஸ் கான் வந்துட்டு அவருக்கு நடந்த வழி அதே மாதிரி ஒரு வழியை உனக்கு கொடுத்தா தானே புரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜெய்ஸ்வால் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன் எடுக்கும்போது அவர் ஸ்ட்ரைக் வந்தப்போ அவரும் கவர் டிரைவில் ஸ்ட்ரைட்டில் சாரிங்க ஸ்ட்ரைட்டில் அடிச்சுட்டு ஈஸியாக டூ ரன் ஓடலாம். ஓகேவா? ஆனால் இவர் வந்துட்டு டூ ரன் வரலங்க, சிங்கிளோட நின்றுக்கிட்டாரு. சர்ஃப்ராஸ் கான் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டாருன்னு வைங்களேன். அப்போ ஜெய்ஸ்வால் வந்துட்டு சர்ஃப்ராஸ் கானை திட்ட, ஏன்டா டூ ரன் ஒரு இடத்துல ஏன்டா ஒரு ரன் ஓடன, இப்போ தெரியுதா உனக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். சின்ன பிள்ளைத்தனமாக இங்கிலாந்து டீம் பிளேயர்களே வந்துட்டு குழம்பிட்டாங்க, என்னடா இப்படி அடிச்சுக்கிறாங்க ஒரே டீமுக்குள்ள அப்படின்னு. Rohit Sharma வும் அங்கேருந்து சிக்னல் கொடுத்தாரு, சண்டை போடாதீங்கடா, டீம் ஸ்கோர் முக்கியம்டா, டைம் போய்கிட்டு இருக்கு, டக்குன்னு ஸ்கோரை ஏற்றிட்டு வாங்கயா அப்படின்னு அவர் அங்கேருந்து சிக்னல் கொடுக்க, இது ஒரு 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 ஓவராக வந்துட்டு இந்த சண்டை உங்களுக்குள்ளே தொடர்ந்துக்கிட்டே இருந்தது என்றே சொல்லாங்க. இந்த பிரச்சனைக்கு மத்தியில் கடைசியாக சர்ஃப்ராஸ் கான் ஒரு செயல் பண்ணார் பாருங்க, ஆடியன்ஸ் அலற விட்டாங்க இவர் செயல் கண்டு. ஹிட்மேன் Rohit Sharma டிக்ளேர் பண்ணவனே ஒரு மெசேஜ் கொடுத்தாருங்க. அதாவது சர்ஃப்ராஸ் கானுக்கு டெபியூ மேட்ச் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே அரை சதம் கடந்திருக்காப்புல. அவனை முன்னாடி வர சொல்லி ஜெய்ஸ்வால் நீ என்கரேஜ் பண்ணு அப்படின்னு ட்ரெஸ்ஸிங் ரூமில் நாங்களும் என்கரேஜ் பண்ணுறோம் அந்த பையனை அப்படின்னு. ஆனால் சர்ஃப்ராஸ் கான் ஒத்துக்கலைங்க. இல்லை, இந்த டெஸ்ட்டில் டபுள் செஞ்சுரி அடித்தது நீங்கள் தான் ஜெய்ஸ்வால், நீங்கள் முன்னாடி போங்க, நான் உங்களை பின்னாடி இருந்து என்கரேஜ் பண்ணுறேன், மோட்டிவேஷன் பண்ணுறேன்னு பேட்டை உயர்த்தி கிளாப்ஸ் பண்ணி என்கரேஜ் பண்ணாருன்னு வைங்களேன். ஜெய்ஸ்வாலே மிரண்டுட்டார், கூஸ் பம்ப் ஆயிடுச்சு அவருக்கு. என்னடா களத்தில் சண்டை போட்டான், பட் அவனோட குணம் வந்துட்டு வேற லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சண்டையை மறந்து ஹக் பண்ணிட்டு தான் ட்ரெஸ்ஸிங் ரூம் போனாங்க. இவங்க ரெண்டு பேரோட இந்த செயல் கண்டு இந்திய டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமும் செம்ம ஹாப்பி அண்டு ரசிகர்களும் செம்ம ஹாப்பி, அலற விட்டாங்க என்றே சொல்லாங்க இவங்களோட இந்த செயல் கண்டு. அதான் சர்ஃப்ராஸ் கான் சின்ன பையனாக இருந்தாலும் அவரோட குணம் வந்துட்டு பெரிதிலும் பெரிது என்று தான் சொல்லணும்.